தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 2, இறை திருவசனம் 13. அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். வரங்களாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பி வல்லமையின் சாட்சியாய் வாழ எம்மை ஆசிர்வதிக்கின்ற மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம். பயங்களெல்லாம் எம்மை நீக்கி பரிசுத்த வாழ்வு வாழ அழைத்த எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் இவை அனைத்திலிருந்தும் எம்மை விடுவித்து வாழ்வளித்த பரம்பொருளே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளால் எம்மை ஆசிர்வதித்த தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது அருளால் எம்மை நிறைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது இரக்கத்தால் எம்மை வாழ வைத்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். நீடிய பொறுமையுள்ளம் கொண்டு நாங்களும் பொறுமையுடன் வாழ வழிவகை செய்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். பேரன்பும் இரக்கமும் எம்மை புடை சூழ்ந்து வந்து எம்மை அன்புள்ளவர்களாக அருளுள்ளவர்களாக இந்த நாள் முழுவதும் இயங்க வைத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வாழ்த்தி வணங்கி எங்களை முழுவதும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. மலைகள் விலகினாலும் உம் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ. தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். ஆமாண்டவரே, நீர் செய்த அனைத்து அரும் செயல்களுக்காக, ஆசீர்வாத கொடைகளுக்காக, உமது பேரன்பிற்காக நன்றி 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 என்று தூயவர்களோடு இணைந்து, புனிதர்களோடு இணைந்து, அனைத்து செராஃபின்களோடு இணைந்து உம்மை புகழ்ந்து போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவா, இதோ இந்த அகிலம் முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். சிறப்பாக தகப்பனே, இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கிறீரே. உமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து அரவணைத்திருக்கிறீரே. அன்னை தேவ அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மகத்துவமான இந்த மே மாதம் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கின்றீரே. அதற்காக நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நீர் ஆசீர்வதித்து சிறப்பாக இன்றைய நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என அனைத்து விழாக்களையும் கொண்டாடி மகிழ்ந்த அனைத்து பிள்ளைகளோடும் இருந்து உமது கரத்தை வைத்து ஆசீர்வதித்து வழி நடத்தியதற்காக நன்றி கூறி உம் திரும்பிய கரங்களில் எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரம் முழுவதும் இந்த இரவு நேரம் கூட உமது ராஜ்யம் எங்களோடு இருக்கும்படியாக, உமது அன்பு பிரசன்னம் எங்களோடு பொங்கி வழிந்து தங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இன்னும் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைவருக்கும் நீர்தாமே எல்லாமுமாயிருந்து அருளாய், ஆற்றலாய், இரக்கத்தால், மன்னிப்பால், பொறுமையால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்து உம் திவ்ய கரங்களில சிரம் தாழ்த்தி கரம் குவித்து எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.